ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். இது உங்கள் Vanni Star's. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் திருக்கோணேச்சரம், அதாவது திருகோணமலை, இலங்கையில் திருகோணமலையில் உள்ள திருக்கோணேச்சரத்தில் நிற்கிறோம். ஏன் வந்தோம்னு சொன்னால் இன்றைக்கு மகாசிவராத்திரி. எப்படி மகாசிவராத்திரின்னு சொன்னால் அது பெரிய லெவலில் இந்துக்களால் கொண்டாடப்படுற மிக கோலாகலமான ஒரு திருவிழான்னு சொல்லுவோம். நித்திரை முழிக்கிறதுக்கு வந்திருப்பினோம். ஆடல் பாடல் நிகழ்ச்சின்னு சொல்லி விடிய விடிய நிகழ்ச்சிகள் வந்து சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் வந்து நாங்கள் திருக்கோணேச்சரம் வந்திருக்கிறோம். ravanan, அதாவது இலங்கை ravanan ஆலயத்தில் வந்து கட்டப்பட்டதாக கூறப்படுற ஒரு கோவில் தான் இந்த திருக்கோணேச்சரம். இதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். சனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் சரியாக 8:15 நினைக்கிறேன். நல்லா மூவி கொண்டிருக்கு, போகல. போன மேலே சுற்றினா கீழே விழுந்தால் தேடி எடுக்கிறாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. நாங்கள் இப்போ மேலே போய் கொண்டிருக்கிறோம். சரியான சனம் இன்னும் வந்தோன்றிருக்கு. இப்போ 8 காலம்னு சொன்னால் இப்போ ஆட்கள் வேறு வேறு தூர இடங்கள்லேருந்து வர ஆட்கள் வந்தோண்டு இருப்பினோம்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்டா, வேலைக்கு போயிட்டு திரும்பி வரணும்டா. கோயிலுக்குள்ளே போயிடலாம். கோயிலுக்குள்ளுக்கும் வந்து ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்கலாம். ஏன்னா தடை செய்யப்பட்டிருக்குது. அனுமதியும் எடுத்து வீடியோ எடுக்க இல்லாத ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த கோயிலில். ஏன்டா புராதன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கோயிலாக இருக்கிறபடியாக அந்த புராதன சின்னங்களை பாதுகாக்கிற வகையில் வந்து இதை வந்து ஃபோட்டோக்கு வீடியோக்கள் எடுக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கணும். பாருங்க, சனத்தை குவிஞ்சொன்று இருக்குது. எங்கே பார்த்தாலும் ரெண்டு சைடும் சனம் போகலாம், நெரிசெல்லாம் போகிறோம். பாருங்க, இதில் பார்த்தோன்றிருக்கு உங்களுக்கு விளங்கும் அப்படியான சுச்சுவேஷன். இதில் அந்த ஒரு ஸ்டேஜ் ஒன்று போட்டு அதில் அந்த நான் நிகழ்ச்சியை போடுறதுக்கு வந்து அந்த ஸ்டேஜை போட்டு மற்ற அதில் எப்படின்னு சொன்னால் முதல் நிகழ்ச்சிகள் நடத்தி அதில் ப்ரைஸ் வின் பண்ண ஆட்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து நிகழ்ச்சிகள், வீணை கச்சேரிகள், மிருதங்கள் கச்சேரிகள்னு சொல்லி நிறைய நடந்துட்டுருக்கு. இதில் இருக்க அந்த மிகப்பெரிய shivan சிலையை தான் நீங்கள் பார்த்துட்டுருக்கிறீங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு shivan சிலை. இது மலை உச்சியில் இருக்குது. பார்க்கவே அது பகலில் பார்க்கவே அது இந்த வியூக்கு வந்து நல்ல வடிவாக இருக்கும். இரவு லைட்டுகளும் போட்டு இன்றைக்கு shivan திருவிழா தானே கமகமன் இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்க்கவே தெரியுது. சரியான சனம். இது மேலேண்டு எடுத்த வியூ அப்படியே சனம் வந்தோண்டு எல்லாம் மோகுது. மக்கள் அலைன்னு தான் சொல்லணும். நீங்கள் பார்க்கவங்களுக்கு விஷுவலாக அதை விளங்கும். நான் இப்போ திருவண்ணாமலை வந்தபடியாக இந்த இதை ஷூட் பண்ணக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ள வந்து உங்களுக்கும் காட்டணுமென்ற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கு. பாருங்கள், நீங்களும் பாருங்கள். உங்கள் திருக்கோணேச்சரத்தில் எப்படி நிகழ்ச்சி நடக்குது. பூசையில் வந்து இருக்க விடிய விடிய பூசை நடக்கும். 6 எப்படி காலை முடிய 4 மணிக்கு ஒரு பூசை இருக்குது. இப்போ 6 மணிக்கு 4 கால பூசையோ 6 கால பூசையோ நினைக்கிறேன். எனக்கு அது சரியாக அந்த விளக்கம் தெரியல. அப்படி தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எத்தனை கால பூசை நடைபெற வந்து. விடிய விடிய பூசை நடந்து விடிய அன்னதானம் அப்படியெல்லாம் நிறைய அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்காங்க. இது அந்த கரையோரங்களில் உள்ள கடையல். உங்களுக்கு ஒரு திருவிழான்னு சொன்னால் கடையல் சும்மா கமக்கும். அந்த வகையில் ரெண்டு சைட்டும் ஃபுல்லாக கடை. அதில் உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்துக்கலாம். என்ன சீப்பான விலையில் வந்து நீங்கள் சாமான் எடுக்கலாம். அது இந்த நாளில் மட்டும்தான், நெடுலும் அப்படின்னு இல்லை, இருக்கும் கடைகள். ஆனால் விசேஷமான கடைகள் வந்து இன்றைக்கு தான். அதை தவிர வந்து பாதுகாப்புக்காக ஹெல்மெட்டுகள், செருப்புகள் வைக்கிறதுக்குன்னு சொல்லி நிறைய அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. அது வளமை இருக்கிறது. இருந்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் விசேஷமாக செய்யப்பட்டிருக்கு. ஓகே, நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இதுக்கு நின்று இந்த க்ரௌட்டுக்கு நிறைவேற்று சார விட ஆட்கள் வந்து கொண்டு இருக்குது. இதை விட்டு வெளியிடணும். பைக்கில் அதுக்கு முன்னுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.